Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான விஷயங்களை நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட, மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பத்து குடையவனான சந்திர பகவான் இருக்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பும் இன்றைய தினம் காணப்படுதுங்க. எனவே தனஸ்தானம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால இன்றைய தினம் இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான வகையில் உங்களது வரவுகள் பண வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாளும் கூட இன்றைய தினம் சொல்லலாங்க. இன்னைக்கு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமைப்பெறும். தேவையில்லாத சில டென்ஷனும் கவலையும் உங்களது வாழ்க்கையிலுடைய சாராம்சத்தை கொஞ்சம் குறைக்கும் அப்படின்றதுனால தேவையில்லாத டென்ஷன் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். உங்க பணம் உங்களுக்கு முக்கியம்தான், ஆனால் அது உங்களது உறவுகளை கெடுக்காம அளவுக்கு நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு செல்வ செழிப்பான நாளாவே இன்னைக்கு அமையுங்க. பொருளாதாரம் அதனால் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடையும். ஆரோக்கியத்துல எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் அது எல்லாமே இன்னைக்கு சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோட இடையில நான் சொல்ல போறேன். இன்றைய தினம் உங்களுக்கு மாலை பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக மாலை பொழுதுகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில வந்து கொஞ்சம் ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ஒரு ரொமான்டிக்கான மாலை பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக முக்கியத்துவம் இல்லாத சில விஷயங்களை நீங்கள் செய்கிறது அல்லது சொல்றது சரியான விஷயம் இல்லைங்க. எனவே அவசியமில்லாத விஷயங்கள்ல இன்னைக்கு நேரத்தை நீங்க செலவிடாதீங்க. இன்றைய தினம் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இப்பவே நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இளம் தம்பதியாக இருந்தால் கண்டிப்பாக இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பது. இரண்டாவது குழந்தையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கும் அதற்கான செய்திகள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் கலைத்துறை சார்ந்த தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கலைஞர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான நாள். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களது தொழில் அன்னைக்கு வரக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். மற்றவங்க இருக்கக்கூடிய குறைகளை குற்றங்களை நீங்கள் கண்டுபிடித்து அதை நீங்கள் இன்றைய தினம் மற்றவர்களிடம் சொல்லி காட்டுவது போன்ற போக்கை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளுங்க. இன்றைய தினம் அழகிய பரிசுகள், பூங்கொத்துகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மனம் கவர்ந்த காதலுடன் இன்பமான ஒரு ரொமான்டிக்கான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங் வேலைகளை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமையலாம். எனவே ஓய்வு நேரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த குறைவான ஓய்வு நேரத்தையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு பிடித்த வேலைகளை செய்யுங்கள். தேவையில்லாத விஷயங்களை பேசுவதோ சிந்திப்பதோ இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் வேண்டாம். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்க இப்பொழுது காத்திருக்கிறார். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறந்த உதவிகளும் கிடைக்கப்பெறுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்னாம் நம்பரை இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாம். இன்றைய தினம் வீடு கட்டுறது தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்க வீட்டை வந்து இன்னைக்கு கட்டுவீங்க அல்லது வீட்டை வந்து இந்த சீரமைப்பு பண்றது அல்லது டெக்கரேட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு நீங்க அதிகமாக ஆர்வம் எடுத்து செலுத்தி அதை இன்றைய தினம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க அமைச்சுக்குவீங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினருக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பாகவே உங்களுக்கு மாற்றி தரும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக தான் மாத்துறதுக்கு என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டு ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஒரு ஏதுவாக அது அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அது அமையும். எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பாதியில் நின்று போன கட்டடப் பணிகளை மீதி நீங்கள் இன்று தொடர்ந்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் இன்றைய தினம் கொள்கை பிடிப்போடு நீங்க செயல்படுவீங்க. கொஞ்சம் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக நீங்க இருக்கலாம். ஆனால் கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையும். ஆனால் எந்த விதமான ஒரு காரியங்கள் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் அதை காப்பாற்றுவதற்கு போராடி கண்டிப்பாக உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டார்க் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. அடர் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு புதுசா நீங்க பிசினஸ் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண உதவிகளும் இன்னைக்கு இருக்கும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக தனஸ்தானம் சூப்பராக இருக்கிறதுனால புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வத்துடன் காணப்படுவீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃபியூச்சர்களுக்காக நீங்கள் புதிய ஒரு டார்கெட்டை நீங்க செட் பண்ணக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. எனவே எதிர்காலம் தொடர்பான இலக்குகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மனதில் வந்து தோன்றக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத, இதெல்லாம் நமக்கு ஒரு தடையா இருந்ததா அப்படின்ட்டு மறைமுகமா இருந்த சில தடைகள் தாமதங்களை நீங்கள் இன்றைய தினம் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதலான ஒரு நாளா அன்னைக்கு அமையுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் த தகுந்த ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. நண்பர்கள் சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்க மனசிற்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்றைய தினம் எந்த விதமான தயக்கமும் உங்களது சுபகாரிய முயற்சிகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளாமல் இருந்து விடாதீர்கள். சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு இப்போது சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு பொன்னான ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எல்லாருமே நமது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க மறந்துடாதீங்க. நமது Thulam Today rasi palan சேனலோடு நீங்கள் எப்போதும் இணைந்திருங்கள். தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரதுக்காக இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.